இவளுக்கு வேலை வேலைக்கு சோத்தள்ளி தட்டணும், சோத்தள்ளி. கேவலப்படுத்திக்கினே திரியாளுவா. மண்டை இங்க கொண்டு வா. ஏ அப்பா இழுக்காத, வலிக்குமா? மண்டை முழுக்க என்ன இட்டி பியானு பொழுத்தா. பக்கத்துல பிள்ளைகள் இருக்குமா எப்படி? ம- ம- மண்டைய பாரு, மண்டைய வலிக்குமா? மெதுவாம்மா, ஏமா இப்படி பிடிச்சி இழுக்க? வலிக்கட்டு வலிக்கட்டு, வலிக்காம உங்களை தலையில தூக்கி வச்சு பார்த்து நான் என்னத்த கண்டேன்? வலிக்கட்டு.
ஏம்மா ஏம்மா நீ என்னைய குத்தி குத்தி பேசிட்டு இருக்க?
<laughs> உடனே எங்க குத்துக்கா? அம்மா ஏன் மண்டையில போட்டு குத்திட்டு இருக்கா?
சும்மா இருட்டி, நீ உன் வேலையை பாரு.
குத்தி குத்தி பேசுங்க, குத்தி குத்தி. வெக்கம் கிட்டவள, மானம் கிட்டவள, எதுக்கிட்டு இப்படி சொல்லாம கொள்ளாம ஊர் ஊரா திரிஞ்சுக்கிட்டு திரிய? வாயில அறுப்பு வரு வாயில. அவ்வளவு கோபத்துல இருக்கேன், அவளை வாய் தந்துடாத, வாயோட கடிச்சிருவேன்.
ஏம்மா அந்த பிள்ளைகள் தாம்மா கூப்பிட்டு சின்ன பிள்ளைகளுவ ஒத்தைக்கு போகணும்னு சொல்லி நானும் கூட போனேன். எனக்கு தெரியாதும்மா இப்படிலாம் நடக்கும்னு.
உனக்கு என்னத்த தெரியும்? ஏ, என்னத்த தெரியும்? திங்க தெரியுமா? ஆ? சோறு சோறா வச்சு திங்க தெரியுமா? நல்ல ஆட்டுக்கால் சூப்பா வச்சு குடிச்சு முழுங்க தெரியுமா? கோழிக்கறியா கோழிக்கறியா ஒரு பத்து இட்லி திங்க தெரியுமா? இல்ல நம்ம பேனை போட்டுக்கிட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்க தெரியுமா? தெரியும், என்ன தெரியுமா? இங்கேரு, நான் அந்த பத்திராளி பார்க்கறதுக்கா இப்படி என்னைய டென்ஷன் ஆக்கி பார்க்கணும்னு வீட்டுல உள்ளவே நினைச்சேன்னு வைங்க, தலை தெரிச்சிரும். அப்பன்னு பார்க்க மாட்டேன், மாவ மருன்னு பார்க்க மாட்டேன். <laughs> ஏம்மா, கோழிக்கறி இருந்தா பத்து இட்லி திங்க மாட்டாமா? ரெண்டு தட்டுனா ஆறு ஆறு பன்னெண்டு இட்லி திம்பாமா.
ஏம்மா அவளை சும்மா இருக்க சொல்லு, நானே இங்க வெப்புறாளத்துல இருக்கேன், சும்மா இருக்க சொல்லு.
சரி, அது இருக்கட்டு, அந்த பையன் யாருடி? அவன்கிட்ட என்னத்துக்கு நீ பேசியா?
எந்த பையன்?
ஆத்தாடி, அந்த பையனை பத்தி சொன்னா நம்மளை பத்தி நாலு விஷயத்த சொல்லிடுவாளே இவ. ஏட்டி, எனட்ட நீ இந்த மாதிரிப்பட்ட வேலை காட்டுனன்னு வையி, முட்டிய பிடிச்சி திருக்கி ஆஞ்சி போடுவேன். ஏட்டி, இந்த பாலமாச்சி வீடு இருக்காவல்ல, அது வீட்டு பக்கத்துல ஒரு பையன் இருக்காம்ல ஒருத்தன், அவன சல்லு சல்லுன்னு பைக்ல போவோம்ல, சல்லு சல்லுன்னு, அவன்கிட்ட உனக்கு என்ன பேச்சு? உனக்கு என்ன அவன்கிட்ட பேச்சு? பொட்டச்சிரிக்கு வீட்டுல ஒழுங்கா அடக்க ஒடுக்கமா இருக்கணும். போன்லயும் மெசேஜ்லயும் பேசதா கேள்விப்பட்டேன்.
அஹ் அந்த அண்ணன் வந்து எப்பமாவது ஒருக்க பேசுவாங்க, சும்மா தான் ஒரே தெருனால பேசுவோம், வேற என்னத்துக்கு நான் பேச போறேன்?
என்ன ஒரே தெரு பேச? அண்ணன் நொன்னே, அண்ணன் நொன்ன. பெரியம்மா மவனா, பெரியப்பா மவனா, இல்ல கூட பிறந்தவனா? நொன்ன நொன்ன இந்த பயலுவல். உனக்கு என்னத்துக்கு அவன்கிட்ட பேச்சு? உனக்கு என்னத்துக்கு தேவை இல்லாம? ஆ? நேத்துக்கு இந்த விஷயம் தெரியல, இல்லைன்னா அவனை தான் பிடிச்சி ஜெயில அடைச்சு போட்டிருப்போம்.
சனியை பிடிச்ச நான் நீ தரட்டி சொல்லி கொடுத்த.
நான் இல்லட்டி, எனக்கு தெரியாது. இன்னையோட இந்த போன தலை மூழ்கிட்டு இருக்கன்னா இந்த வீட்டுல இரு, இல்லன்னா ரெண்டு பேரும் எங்க பொண்ண போங்க. நான் தலை மூழ்கிட்டு பேசாம நிம்மதியா இருந்துக்கிடுவேன் முட்டி. நிம்மதியா நிம்மதியா கெடுக்குதுன்னே உங்க ரெண்டு பேரும் பெத்து போட்டிருக்க முட்டி. உங்க ரெண்டு பேரையும் என்ன ஏமா சொல்லுது? நேத்துக்கு நீ என்ன தானே பெருமையா சொன்ன, இப்ப எதுக்கு என்ன சொல்லுத?
ஆஹ் பத்ராளி, நேத்து முழுக்க உறக்கம் கிடையாது. நல்ல உறக்கம் வருவனா படுக்க போறேன். சாப்பாடு வேண்டாம், வயிறு ஒரு மாதிரி ஏந்தி வச்சாப்புல இருக்கு விட்டி. சரியாட்டி, எழுப்பிராத எழுப்பிராத.
சரி சரி, எனக்கு யாரும் தூக்கவே இல்லாம இருக்கிறதோட்ட கடந்து சொல்லிட்டு என்ன சொன்னாலும் மண்டையில ஏறாது. வேற என்ன செஞ்சு தொலை சொல்லி சொல்லி புரிய வைப்போன்னு புரிய வச்சிட்டு இருக்கேன். நானும் படுக்க போறேன்.
எம்மா படுங்க ரெண்டு பேரும் பிள்ளைகள. கண்ணோ படுங்க, சீக்கிரம் படுத்து உறங்க. சாமத்துல கிடந்துட்டு பியானு பத்துட்டு இருக்கா. ஏற்கனவே வீட்டுல தரத்திரிய தலை விரிச்சு ஆடுவு. இதுல இந்த நேரத்துல இருந்து பியானை பத்துக்கிட்டு கிடக்கா செவத்தை.
கண்ணுவல நொண்ணுவல கண்ணுவல கண்ணுவலன்னு தலைக்கு மேல தூக்கிச்சு ஆடி இப்பமாவது அவர் திருந்துக்காரா? பொம்பளை பிள்ளைகளுவா பொம்பளை பிள்ளைகளோன்னு தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாரு. பொம்பளை பிள்ளை ஆடுனாலதான் போயிருக்கான்ல நேத்தைக்கு எடுபடுத்த எடுத்துக்கிட்டு. எந்திங்க, திங்கன தின்னுங்க, படுத்து உறங்குங்க, எந்திங்க. கொசு வேற கடிச்சுக்கிட்டே இருக்கு, என்னைய வெளிய போட்டுட்டு உள்ள நீ ஆய தூங்கு. என்ன இது சத்தம் போட்டுட்டு இருக்கா? கொசு கடிக்கு, நான் உள்ள வந்து படு. கொசு கடிக்குன்னா சோழி தலவாணிங்க பேசிட்டே எடுத்துட்டு வந்து படு. உனக்கு இப்படி எல்லாம் செஞ்சாதான் திருந்துவ. இந்த அளவுக்கு நான் இருந்தோம், நீ இப்படி வளர்ந்திய தருதல பழ போயிருக்கா பைக்ல அந்த பையன் கூட. சீ. நம்ம அப்பா தானப்பா அடிச்சாரு. போட்டு நீ வா, பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு போனாப்பா. சத்தம் போடாதம்மா, ஊதாக்க வீடு இருக்கு. அது ஊதாவா ஊதா கம்மியா? ஊதாதானோ? ஏட்டி, உங்க அம்மா இருக்காளாங்கோ? ஏன்டி வெளியே இருக்க? உள்ள போய் படு. நேத்தைக்கு ஊர் சுத்த போனோம்ல, அதனால எங்க அம்மா என்னைய வெளியில படுக்க வச்சுட்டாங்க. ஐயையே, எங்க வீட்டுக்கு வாரியாட்டி. உங்க அம்மா ஒரு ஆளுதான். இப்புள்ளைகளுவன்னா அப்படிதான் இருக்கும். நீ வாட்டி வீட்டுக்கு. பொம்பளை பிள்ளை தானே, எதுக்கு இப்படி பைக்ல ஊர் சுத்துறேன்னு கேட்டு கேட்டு ஒரே அடி அடிக்க. இனி நான் எங்க அம்மாவை டைவர்ஸ் பண்ண போறேன். இது நீ அழாதட்டி, உங்க அம்மைய பத்தி உனக்கு தெரியும்ல. நீங்க இரு, நான் உனக்கு ஏதாவது வாங்கி தந்துட்டு போறேன். அம்மா வா, கடைக்கு போவோம். ஏடி உங்க அம்மாடி. ஏம்மா, ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் பேசிட்டு இருக்கேன், பாட்டு பாடிட்டு இருக்கேன். உள்ள வாட்டி. கொசு கடிக்குன்னா அங்கேயே கடை. உள்ள வந்து படு. எனவுல பெத்து போட்டுட்டவள என்ன செய்ய? மனசு கேட்க மாட்டேங்க. எங்க அம்மா உள்ள வந்து படுக்க சொல்லுத, நான் உள்ள போறேன். இல்லைன்னா வெளியவே எடுத்து வச்சிருவா. போறேன். பாவம் அந்த புள்ள, ஏன்டா அந்த லட்சுமி இந்த பாடு படுத்துதாளோ?
கண்ணு, போன் எதுவும் எடுத்துறாதியோ, ஏற்கனவே கோபத்துல இருக்க, பேசாம படுங்க.
எடுக்கலப்பா, சும்மா தான்ப்பா படுத்திருக்கோம். எடி தங்கச்சி, எடி ஊர் சுத்தி.
ஏப்பா சும்மா இருக்க சொல்லுப்பா, ஊர் சுத்தின்னு கிண்டல் பண்ணுதா பாருப்பா.
சும்மா இருங்க, ஏதோ அட்டிய போட்டுட்டு அவள்கிட்ட இருந்து ப- அவ உங்களாலேயே அவளுக்கு பாதி நோய் வந்துரும்.
ஏப்பா கிண்டல் தானப்பா பண்ணுதே, பின்ன அவ என்ன ஊர் சுத்தாம வீட்டுக்குள்ளே இருந்தா? நல்ல ஊர் சுத்தி இருந்தா அடி வாங்கினா. எடி கேக்கா இப்படி
என்னட்டி சொல்லி தொலை எருமை.
தள்ளிப்படு தள்ளிப்படு. எப்படி அம்மா வாங்கிட்டு படுக்க மாட்டா, என்கிட்ட தான் படுப்பானி, அந்த சைடு போட்டி.
ஏப்பா சும்மா இருக்க சொல்லுப்பா, என்கிட்ட வேணும்னே வம்பெடுத்துட்டே இருக்காப்பா.
ஏ கண்ணு, பேசாம இரி, போட்டு இது பண்ணிட்டு இருக்காத, பேசாம இரி.
என் மூச்சவ பேச்சவ யாரு? ஓணம் கொண்டாட்டம்.
எப்பா சும்மா இருக்க சொல்லுப்பா, என்னை கிண்டல் பண்ணணும்னே கிட்ட இருந்து பாடிட்டு இருக்காப்பா.
சும்மா தானே பாடிட்டு இருக்கேன். இப்ப பாரு, நான் அவளை கிண்டல் பண்ணே பாடல. ஏது மூடு முண்டு மூடு ஏது மூடு வந்து மூடு ஏது மூடு சாரி மூடு நூனு நூனு நூ. உறக்க வருதுன்னு வந்தேரு, உங்க போன போட்டு கிடந்து குத்திட்டு கிடக்கேரு.
உறக்க வருதுன்னு தான் வந்து ஆ, உறக்க வருது, கொட்டாய் வருது, தூக்கம் வர மாட்டுக்கு. போன கொஞ்சம் பார்த்தா தூங்குவேன். பாடு பாடு.
ஏமா இங்க வா, படுட்டி. படுக்க ஒரு பெரிய பேலஸ் எல்லாம் கட்டி விட்டுருக்கு. இவ்வளவு நினைச்ச இடத்துல படுக்கிறதுக்கு எங்கேயும் படுத்துக்கிடுவே, நீ படுமா இல்ல? ஏம்மா இந்த போன கீழே வச்சுட்டு படுமாய். படுக்க போறேன்ட்டு வந்தவர் கடந்து நீரே இப்படி இருந்தா இதுவும் எப்படி இருக்கும்? நல்லவளு போல ரெண்டு பேரும் போன உள்ள வச்சுட்டு கிடக்காளுவா நல்லவளு போல. ஏன்னா இவளை பத்தி நம்ம இவ்வளவு சீர் நமக்கு தெரியாது இல்ல.
ஆ, வச்சிட்டம்மா. அந்த புள்ளையில போட்டு ஏசாம இவளுக்கு உறக்க வராது. அது அது போக்குல தானே கிடக்கு. பாடு பாடு, எதுக்கு இப்படி உட்கார்ந்துருக்க?
சும்மாதான் இருக்கேன், உறங்கும். எம்மா இங்கே வாமா. ஏட்டி அங்க எங்க டீ இடம் இருக்கு? எங்கனையாவது படுத்துக்கிடுதம் டி, சும்மா இருட்டி. எம்மா ஏ சின்னவளா, ஏட்டி கொஞ்சம் இங்கே தள்ளி வா, அம்மா கிட்ட வா.
வேண்டாம், நீ என்ன ஏசிட்டே இருப்ப.
இங்க வாட்டி, ரொம்ப வா வா. எம்மா எம்மா, நீ அவளை ஏசிட்டுல இருந்த, நீ இங்க வாமா. ஏட்டி படுட்டி, யாமுட்டி படுட்டி. ஏட்டி சின்னவள, அம்மைக்கு மேல கைய போட்டு படு. இனி இப்படி எல்லாம் செய்யக்கூடாது சரியா?
சரிம்மா, நான் இனி போக மாட்டேம்மா.
அவளையே கொஞ்சிக்கிட்டு இரு.
லைட் அணைக்காம வந்துட்டுதுவலா.
லைட் ஆனட்டி.
நான் எந்திக்கல போய் எந்திக்கும் போது அதை அணைச்சி போடுவேன், எனக்கு கழியாது. ஏட்டி சின்னவள,
என்னம்மா?
ஏட்டி அம்மா உன்னை யாசியேன்னு அடிக்கேன்னு நீ கோவப்படாதட்டி. பொம்பளை பிள்ளைட்டி, அதான் மட்டும் கண்டிச்சு கண்டிச்சு வளர்க்கே. ஆனாலும் ரெண்டு பேருக்கு அறிவு வளர மாட்டேங்கேட்டி. நான் என்ன டீ செய்வேன்? ஆனா என்ன தெரியுமா, அம்மையும் உன் வயசுல ஒருக்க இப்படிதான் பிள்ளைகள் கூட போனேன். அதான் நான் என்னைய போலயே நீ இருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டேன். நான் எதுக்கு பிள்ளைகள் கூட அப்படி திருந்திங்க பாரு, இப்படி வர போட்டு கெட்டிக்கிட்டு மாடு மேய்ச்சிட்டு இருக்கேதான் மிச்சம். என்னைய போல நீங்க மாடு மேய்க்க கூடாதுன்னு உங்களுக்கு நான் படிச்சு படிச்சு ஒன்னொன்னா சொல்லித்தரேன். யாமட்டியே உங்களுக்கு அறிவே வளர மாட்டேக்கு.
அதானே பார்த்தேன், உன்னே போலதான் உன் பிள்ளைகளும் இருக்கும். அதுல போட்டு அந்த அடி அடிக்க உங்க அம்மா என்ன உன்னை அடிக்க வச்சிருந்தாவ?
ம், ஆச்சி நல்லா அடிப்பாவ, அம்மா நல்லா அடி வாங்குவா. அடிச்சாலா நான் கேக்கிய என்ன என்ன தொடைய புடிச்சு நவுட்டி விட்டு தொங்க விட்டுருக்கா எங்க அம்மா. இருந்து நான் இப்படி உங்ககிட்ட வந்து வாக்கப்பட்டுக்கிட்டு அவதிப்பட்டுட்டு இருக்கேன். ம், சரி போட்டு அம்மா மேல கோவப்படாதஎன்ன.
சரிம்மா, எனக்கு கோவம் இல்லை, நான் இனி போக மாட்டேன் அப்படி.
சரி சரி, படுத்து உறங்குங்க, கொஞ்சம் முத்துனதெல்லாம் போதும். கற்பனை என்றாலும் கற்சிலை.
ஆரம்பிச்சிட்டாரு. எப்பா ஒரு ரெண்டு வரியில பாடி முடியும். போய் தலையெல்லாம் வலிக்குது, இருக்க பிரச்சனை நேரத்தை உறக்கமும் கிடையாது. நீ இருந்து ஒரு மணி நேரம் பாடுவேரு.
எட்டி பாட மாட்டேன், சும்மா இரு. கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் முருகா. முருகர் பாட்டு பாடினாதான் மனசுக்கு ஒரு நிம்மதியோடி உறக்கமும் வருது. முருகா, அந்த லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லும். Good night.
ஐயோ என்னாச்சு என்னாச்சு?
கரண்ட் போயிட்டு போல இருக்குட்டி, உறங்கு உறங்கு.
நல்லது, லைட் ஆஃப் பண்ணணும்னு நினைச்சேன், அதுவே ஆஃப் ஆயிட்டு. Good night.